வணக்கம். நாலடியார் பாடல் எண் 291. இது 30வது அதிகாரமாகிய மானம் என்ற அதிகாரத்தின் முதற் பாடல். மானம் என்பது பெருமையை குறிக்கும். அதாவது உயர்குடி பிறந்தார்க்கு இயல்பாக ஏற்பட்ட மரியாதையை குறிக்கும். இவ்வதிகாரம் மானத்தை காப்பாற்றுவதால் உண்டாகும் உயர்வையும் அதனை இழப்பதால் ஏற்படும் இழிவையும் கூறி மானத்தின் இயற்கையை விளக்கி காட்டுவதாகும். ஆதலின் இந்த பெயர் பெற்றது. மானத்தை காப்பாற்றுதலாவது உயர்குடி பிறந்தார் தம் கௌரவமான நிலையினின்று தாழாமையும் ஊழ்வலியால் தாழ்வுவரின் உயிர் வாழாமையுமாம். ஒருவருடைய மானத்தை கெடுப்பவை இரத்தலும் அதற்கு காரணமாகிய வறுமையுமே. ஆதலின் இவ்வதிகாரத்தை இன்மை என்னும் அதிகாரத்தின் பின்னும் அடுத்து 31வது அதிகாரமாக வரவுள்ள இரவச்சம் என்னும் அதிகாரத்தின் முன்னும் வைத்தார். இந்த பாடல்களெல்லாம் தொகுத்த பதுமனார் என்பவர் என்பது அறிஞர்களின் கருத்து. சரி, இப்பொழுது பாடலுக்குள் செல்வோம். திரு மதுகை ஆக திறனிலார் செய்யும் பெருமிதம் கண்ட கடைத்தும் எரிமண்டி கானம் தலைப்பட்ட தீப்போல் கனலுமே மானமுடையார் மனம். திருமதுகையாக என்றால் திருனா செல்வம், அந்த செல்வமானது மதுகையாக என்றால் தம்மிடத்துள் வன்மையுடையதாக, அதாவது அதிகரிக்க. திறன் இல்லார், திறன் இல்லார்னா மேன்மை குணம் இல்லாதவர்கள் அந்த செல்வச் செருக்கால் என்ன பண்ணுவாங்க, அடாத காரியங்களை எல்லாம் செய்வார்கள். அவ்வாறு செய்யும் பெருமிதம், அந்த செய்கின்ற அந்த வரம்பு மீறின செய்கையை திரு மதுகையா திறனிலார் செய்யும் பெருமிதம், செய்யும் பெருமிதம் கண்டக்கடைத்தும், கண்டக்கடைத்தும் என்றால் கண்ணால் பார்த்த போதும் என்ன பண்ணணும், மானமுடையவர்கள், குடிப்பிறப்பின் மரியாதையுடையவர்கள் மனம் பெருமிதம் கண்ட கடைத்தும் எரிமண்டி, எரிமண்டினா மண்டுதல்னா பொருந்துதல், எரிமண்டினா அந்த எரிதல் பொருந்திய காணம், கானகம் இருக்கு இல்லையா, அதான் காணம். காணம் தீப்போல், காணம் தலைப்பட்ட தீப்போல். காணம் தலைப்பட்ட தீப்போல்னா அந்த காட்டிலே பற்றி எழுகின்ற அந்த அக்னி சுவாலை போல வெதும்பும். கனலும் என்றால் வெதும்பும். இப்போ என்ன சொல்ல வர்றாங்க? நல்ல குணம் இல்லாதவர்கள் செல்வச் செருக்கினால் செய்யும் வரம்பு கடந்த செய்கையை கண்ணால் பார்த்தா கூட அது பொறாமல் மனம் கொதித்து உள்ள அப்படியே புழுங்குவாங்க. யார்? மானம் உடையவர்கள். இங்கே வந்து மானம் உடையவர்கள் அவங்கள பற்றி தான் சொல்கிறாங்க. மானம் உடையார் மனம், அதுதான் எழுவாய். மானம் உடையார் மனம் கனலும். கனலும் என்கிறது பயனிலை. எப்போ கனலும்? எப்போ கனலும்னா அந்த திருமதுகையாக திறனிலார் செய்யும் பெருமிதம் கண்ட கடைத்து. எப்படி கனலும்? எரிமண்டி காணம் தலைப்பட்ட தீப்போல் கனலும். அப்போ மானமுடையவர்கள் வந்து பிறர் செய்யும் தீச்செயலை பார்ப்பதற்கே இவ்வளவு மனம் புழுங்குவார்கள் என்றால் அவர்கள் ஒருபோதும் அதை அம்மாதிரியான காரியங்களை செய்வதற்கு துணிய மாட்டார்கள் என்பது ஒரு உள்ளுரையாக இந்த பாடலில் சொல்லப்பட்டுள்ளது.